தட்டணும் அது.
ஆமாம்,
ஆனால் ஓப்பன் பண்ணிட்டு தட்டும்போது மோட்ரு மாதிரி எதனா சுற்றுமா?
மோட்ரு மாதிரி சுற்றும். அதில் ஒரு ரீல் மாதிரி இருக்கும்.
ம்.
ஸ்மூத்தாக போகும் இந்த சவுண்ட்லாம். அதான் சொல்ல சிக்காயிட்ருக்கும்.
அவரும் சிறு வியாபாரம் பண்ணுறாரு. இந்த பையனூர்லேருந்து வந்து.
ஆ இல்லை அண்ணா, அண்ணனை பார்த்தா அன்றைக்கி பேசினார்.
ம்
அடிச்சிங்கன்னா எனக்கே கொடுப்பா சொன்னார்.
ம்
நான் அதான் சொன்னேன், அதிகபட்சம் ரெண்டு மீன் மூணு மீன் போடுவான். வீடியோ ஏறிச்சுன்னா நாங்கள் எடுத்துன்னு போயிடுவோண்ணா, யாருன்னா கேட்டால் கொடுத்துருவோண்ணா அப்படின்ட்டு. அதிகபட்சம் மேக்ஸிமம் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுவாங்க. நம்ம வீட்டில் விரால்லாம் நல்லா சாப்பிடுவாங்க, எல்லாரும் சாப்பிடுவாங்க விரால்.
ம்.
என்ன
நாங்களும் போடுவோம். அப்போ இது மாதிரிலாம் இல்லாத தான் எறா.
ஆ ஆ இறாலாம் போட்டால் சூப்பராக அடிக்கும் வந்து.
அது போ ஒரு பத்து தூண்டி பாஞ்சு தூண்டி போட்டு அப்படியே உக்காந்து இருப்போம் இல்லைன்னா.
ஆ ஆ நாங்கள் ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாதப்போ அந்த கிணத்தாண்ட வந்து வச்சுருந்தோம். அப்போ தண்ணி கிடையாது.
ம்.
அப்படி வருவோம் ஊர் உள்ள வந்து அப்படியே வந்து அடிப்போம். ஆனால் இதில் எங்கே பள்ளம் இருக்குதுன்னே தெரியாது, அதுதான் ஒன்று.
இப்போ அந்த போடுறதெல்லாம் சரியான பள்ளம்.
அதான்.
மண் எடுக்கிறாங்கல்ல, செங்கலாக இருக்கா அந்த பள்ளம்.
ஆ இந்த மண்ணில் என்ன செங்கல் செய்கிறாங்க? செம்மண்ணா அது?
ஆஹா, அது அறுத்துருந்தாங்க, இப்போ கிடையாது.
செம்மண் இல்லை,
மண்ணெல்லாம் காலி ஆயிடுச்சு.
ஆ ஆ அதாங்க செம்மண்ணில் தானே அடிப்பாங்க. அங்கே ஒன்று இருக்குதுறாங்க. என்ன மீனுன்னு தெரில, ஆனால் பெரண்டு பெரண்டு காட்டுது. கட்லாவா தேலியான்னு தெரில.
நீ எப்படின்னா அந்த இடத்துல உங்க போய் போட்டாக்கா ஒரு நாலஞ்சு தேடி வந்துச்சு ஒரே இடத்துல.
ஆ எப்பா.
அப்படியே அவங்க தான் மீசை தெரிஞ்சுது சிவோடுன்னு சொல்லிட்டு தூண்டி ஏற்றுன்னு வந்துட்டேன் நானுங்க.
ஆ ஆ ஆ
அட போடா, இதை வேற பிடிச்சி போட்டு அது வாயிலேருந்து முள் எடுக்கிறவங்க எல்லாம் பெரிய மல்லாக இருக்கும்.
போதும் போதும்னு ஆகிடும். ஏன் இதுலேயே ஏற்றணுமே ஒரு பத்து கிலோவில் தேலி ஒன்று அந்த கழனியில் ஏற்றவே முடியல.
ம்.
அப்புறம் அங்கே பக்கத்தில் அந்த இந்திக்காரங்க இருந்தாங்கல்ல, குடோனு குப்பை குடோன், ஆ அந்த அந்த குடோன்
ஆமாம்.
அவங்க நல்லா சாப்பிடுவாங்க.
அவங்க கிட்ட எடுத்துமே குத்தாச்சு, அவங்க வாங்கிட்டாங்க. அதான் கரெக்டாக ஏழு மணி ஆயிடுச்சுல, வெயிலுக்கு தான் வருவாங்க இப்போ எல்லோரும் மேலே. பாரு முள் இருக்குது, இல்லைன்னா சூப்பராக அடிக்கலாம் அந்த இடம், அருமையான இடம். ஆனால் கை வலி எடுத்துக்கணும் ரொம்ப நேரம், ஷோல்டர்லாம் விட்டு போயிடும்.
ஒரு ஒரு மணி நேரம் போட்டோமாக்கா ரெண்டு கையும் வலி எடுத்துக்கிட்டு போடா மீனை வேணாம் ஒன்றும்
ம் ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ராடு மிஷின் இருந்துச்சுன்னா இதெல்லாம் கொஞ்சம் அவ்வளோ வலி தெரியாது. அதிகபட்சம் இதில் ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் அடிக்கலாம், வலி தெரியாது. இந்த நார்மலாக அப்படி சுற்றுறாங்க பாருங்க, அதெல்லாம் உயிர் எடுத்துரும்.
ம்.
இது நம்ம லேசாக சுண்டி விட்டாலே போயிடும். பவர் குத்து அடிக்க தேவையில்ல,
ஆ, அது ரொம்ப பவர் கொடுத்தாதான் ஒரு அளவுக்கு அது தூரம் போகும்.
ஓரளவுக்கு அது போகும். அங்கே தான் போய் மாட்டுது. காத்துடா அடிச்சா கூட ஒன்றும் நூலாக இருந்து
முள்ளு மாதிரி தான்.
முள்ளு மேலே தான் இருக்குது. பச்சையாக இருந்தால் தான் பிரச்சனை, காஞ்சதுன்னா உடச்சி எடுத்துன்னு வந்துடும். அது ஐம்பது கிலோ வரைக்கும் தாங்கும் அந்த லைனு.
இந்த முள்ளு கட்டில் அடிக்கும்.
ம் அதான் கேட்குறேன், இருந்ததுன்னா போட்டு பார்க்கலாம். கட்லாக்கு தனி செட்டப் இருக்குது, அதை போட்டு பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம்.
ஆனால் யாரோ ஒருத்தர் சொன்னாங்கண்ணா அதில் இருந்ததுப்பா அப்படின்னாங்க.
பையன் கூட பிடிச்சிக்கிறான் ஒரு ரெண்டு கிலோவில் ஒன்று.
ஆ போட் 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 போடு, சைடில் வந்துச்சாங்க போடு. தூ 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 விட்ற தூ. நல்ல சைஸு சார், அருமையான. அது இப்போ ஒரு மீன் லாக் ஆன அச்சுதில்ல, நூல் வந்து டைட் ஆகிடும், சிக்காகிடும். திருப்பி எடுத்துகிட்டு ஃப்ரீ பண்ணிட்டு தான் அடிக்கணும். அது ஒரு ஒரு தவளையும் வந்து இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா, ஆயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது ஒரு ஒரு தவளையும். அட எப்படி போட்டாலும் கரெக்டாக அங்கே தானே போய் மாட்டுது.
அதுக்கு நீங்கள் அந்த நேரம் போட்டுருவாங்க.
அதுங்க இந்த கரையில் தான் அடிக்கிறாங்க.
அதான் அதான்.
ஆ
இது எங்கன்னா சேல்ஸ் பண்ணுறீங்களா?
வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுவான், யாருன்னா கேட்டால் குத்துருவான், அவ்வளோதான்.
அவருக்கு அவர் வந்து பிஸ்னஸ்ஸே இதுதான்.
அவருக்கு பிஸ்னஸ்ஸு, நம்ம வந்து யூடியூப் வீடியோ கண்டி தானே அடிக்கிறோம். வீட்டில் ஃபோன் வச்சு கேட்போம் யாருன்னா.
அவர் அவர் முந்நூறுரூபா கிலோன்னு சொல்லிட்டு ரெகுலராக வச்சுக்கிறாரு ஆள்.
ம் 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 நம்ம அதிகபட்சம் வீட்டுக்கு போடு, போகிற போகிற போடு, விட்றா விட்றா, லூஸ் விட்றா லூஸ் விட்றா, டைட்டில் போடு போடு.
ஹலோ.
சேம் சைஸ் தான் பாரு, போடு. கரெக்டாக வீடியோ நல்லா லாக்க நானுங்கப்பா. தூ தூ தூ. இது கொஞ்சம் சின்னதான் போல்.
சின்னத்தாது.
ம்.
சின்ன.